மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட இந்த ஷோல சூப்பரான நிறைய விஷயங்கள் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டே வரும். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன புது புது விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். நாளுக்கு நாள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், ரொம்பவே வந்து மந்தமாக போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வருது, எப்படி நம்மளோட பாடியும் மைண்டையும் ஃபிட்டாக ஹெல்த்தியாக ரிலாக்ஸிங்காக வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக நம்ம யோகா மூலமாக வந்துட்டு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த யோகால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து இந்த குளிர்காலத்தில் வந்து நம்மளோட உடல்லாம் வந்து ரொம்ப இறுக்கமாயிடும், ரொம்ப ஸ்டிஃப் ஆகிடும். அதுக்காக வந்து நம்ம உடலை தளர்வு படுத்துறதுக்காக வந்து நம்ம இந்த சில ஆசனங்கள்லாம் வந்து முயற்சி பண்ண போகிறோம். இதில் முதல் ஆசனம் வீரபத்ராசனம். வீரபத்ராசனாலே வந்து நிறைய நிலைகள் இருக்குது, 1 2 3ன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து இரண்டாம் நிலை வந்து பார்க்க போகிறோம். நின்றுட்டு காலை வந்து நல்லா வந்து தள்ளி வச்சுக்கோங்க. அவங்கவுங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி காலை வந்து விரித்து வச்சுக்கலாம். கால் பாதம் வந்து நல்லா நேராக வச்சுக்கோங்க, அழுந்த வச்சுக்கணும். நீங்கள் ரொம்ப விரித்து வச்சிட்டிங்கன்னா அப்படியே கால் வந்து இப்படி தள்ளி போயிடும். அதனால் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போது கைகள் வந்து தோள்பட்டைக்கு நேராக வந்து இப்படி வச்சுருங்க. வலது காலை வலது பக்கம் திருப்பலாம், தலையை வலது பக்கம் திருப்பிடலாம். வலது காலை மட்டும் இப்படியே வந்து மடிக்க போகிறோம். இப்படி மடிக்கும் போது நம்மளோட இந்த அப்பர் பாடி, இந்த மேலே இது வந்து இப்படி போயிடும். அதுக்கு வந்து நம்ம நடுநிலையில இப்படி கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு நேராக பார்க்க 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். முட்டியை நேராக்கிட்டு கால் பாதத்தை நேராக்கிடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே இடது பக்கம் பண்ண போகிறோம். இடது கால் இடது பக்கம் திருப்ப போகிறோம். ஆனால் வலது கால் வந்து நேராக தான் இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. இந்த வலது காலோட முட்டி வந்து மடியக்கூடாது. இடது காலோட முட்டி மட்டும் இப்படி மடிச்சுட்டு நல்லா உடலை வந்து நடுவில் கொண்டு வந்துடுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இப்போ கால்கள் ரெண்டும் சேர்த்து வச்சிடலாம், கைகள் ரெண்டும் சேர்த்து வச்சிடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வீரபத்ராசனா இரண்டாம் நிலை. இதுவே வந்து நீங்கள் நிறைய முறை வந்து செய்யணும். வலது பக்கம் செஞ்சோன்னா கண்டிப்பாக இடது பக்கமாக வந்து செய்யணும். இதை வந்து 2-3 தடவை அதை நம்ம வந்து ரிப்பீட் பண்ணணும். இப்போ இரண்டாம் ஆசனம் அதுக்கு போகலாம். அதை வந்து அமர்ந்த நிலையில வந்து பண்ணணும். முதல்ல தண்டாசனால உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ நம்ம செய்யக்கூடிய ஆசனா வந்து பச்சி மோட்டான ஆசனா. கைகள் வந்து நல்லா மேல் நோக்கி தூக்கிக்கோங்க. முதுகு தண்டை நல்லா நேராக்கிக்கோங்க. மூச்சை இழுத்துட்டே கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. மூச்சை வந்து அடக்க வேண்டாம். கால் பெருவிரலை வந்து இப்படி பிடிக்கணும். பிடிச்சிட்டு உங்கள் முதுகு தண்டை இப்படி கொஞ்சம் நேராக ஆக்கிட்டு உங்கள் மார்பு பகுதியை வந்து நல்லா இப்படி கீழே கொண்டு வரணும். சப்போஸ் உங்களுக்கு வந்து இங்கே கை இங்கே பிடிக்க வரலங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா கால்கள் வந்து இந்த இடத்துல பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லை இங்கே தான் வருது எனக்கு தொந்தி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இங்கே பிடிச்சிக்கலாம். ஆனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முன்னாடி குனிகிறீங்களோ அவ்வளோக்குமே வந்து நல்லது. வந்துட்டு நல்லா அப்படி வந்து உங்களுடைய எல்போ மடிச்சுட்டு உங்கள் தலை வந்து கீழே போகணும். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த பச்சி மோட்டை ஆசனா முழுமையாக வந்து இந்த மாதிரி தான் பண்ணணும். எல்போ கீழே வச்சுட்டு இந்த பெருவிரலை பிடிச்சிட்டு தான் பண்ணணும். இப்போ அதான் உங்களுக்கு வரலன்னா எப்படி பண்ணணுங்கிற மாதிரி நான் சொன்னேன், இங்கே பிடிச்சிக்கோங்கன்ட்டு. இப்போ அதே மாதிரி எல்போவும் கீழே வரலங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, ஆனால் இங்கே பிடிக்க வருதுன்னா இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு தலையை வந்து இப்படி கீழே குனிஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கும் பண்ணலாம். என்னால் முழுமையாக பண்ண முடியலங்கிற சொல்கிறவங்களுக்காக நான் இது வந்து சொல்கிறோம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்படியும் என்னால் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து கால்கள் இப்படி மடக்கிட்டு அதுக்கப்புறம் இப்படி பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு தலையை கீழே குனிஞ்சிக்கலாம். ரொம்ப வந்து இந்த காலை கிட்ட கொண்டு வந்து கூட ரொம்ப தள்ளியும் போகக்கூடாது. ஓரளவுக்கு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி வைங்க. இப்படியே என்னால் வைக்க முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அந்த கீழே வந்து ஒரு 2 தலகாணி வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் பெருவிரல பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி வந்து நிறைய வந்து ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் அதை நமக்கு ஏற்ற மாதிரி ஓரளவுக்கு மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் நல்ல முயற்சி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரிஜினல் ஆசனா வந்து நம்ம செஞ்சிடலாம். இதில் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். பச்சை மூட்டை ஆசனா முன்னோக்கி நம்ம குனியும் போது சில பேருக்கு வந்து இங்கே பின்னாடி வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து அப்படியே வந்து கைகள் நல்லா பின்னோக்கி இப்படி வச்சுட்டு இன்னும் கூட பின்னாடி கொண்டு போகலாம். உங்களுக்கு எவ்வளோ பின்னாடி கொண்டு போக முடியுமோ, இங்கே வச்சா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இங்கே வச்சா சரியாக இருந்தால் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் இப்படி தள்ளியே வச்சுட்டு மார்பு பகுதியை நல்லா இப்படி தூக்கிட்டு விரிச்சிட்டு பின்னோக்கி இப்படி வந்து இப்படி பார்க்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இது வந்து மாற்று ஆசனம் மாதிரி பச்சை மூட்டை ஆசனாக்கு வந்து மாற்று ஆசனம் வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணோம். இந்த மாதிரி பேக் பெண்ட் வந்து பண்ணோம். இது பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு நிறையவே இருக்குது. இப்போ நீரிழிவு நோய் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஆசனம் வந்து ரொம்பவே நல்லது. அப்புறம் வயிற்று சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் இது வந்து பண்ணால் ரொம்பவே நல்லது. ஆனால் இப்போ இந்த குளிர்காலத்தில் வந்து நம்ம உடல் ரொம்ப இறுக்கமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி வந்து ஒரு சில ஆசனங்களை பண்ணும் போது பார்த்தீங்கன்னா நம்ம உடல் வந்து நல்லா தளர்வடைஞ்சிரும். அந்த இறுக்கமாக இருக்கும்போது ஏன் அப்படியே இருந்துடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும். எல்லாமே அந்த கிளைமேட் ஏற்ற மாதிரி அப்படி தான் வந்துடும். ஒரு குளிராக இருந்துச்சுன்னா நம்ம வந்து போத்திட்டு தூங்குற மாதிரி தான் நான் எல்லாருமே வந்து விருப்பப்படுவாங்க. ஆனால் கொஞ்சம் உடலில் வந்து நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் சூடாக்கிட்டு, அதாவது நம்ம ஆசனங்கள் செய்யும் போதுமே வந்து நம்மளோட உடல் வந்து கொஞ்சம் சூடாகும், அதாவது வார்ம் ஆகுற மாதிரி இருக்கும். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட அன்றாட வேலைகளை வந்து நம்ம வந்து தாராளமாக வந்து நல்லாவே செஞ்சுக்கலாம். ஒரு வேலை வந்து நம்ம அப்படியே லேட்டாக செய்யும்போது பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வேலைகளும் வந்து அதே மாதிரி வந்து லேட்டாக போகும். அதெல்லாம் இல்லைன்னா தடைப்படும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த ஆசனங்கள்லாம் வந்து நம்ம பண்ணுறோம். இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எவ்வளோ லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலும் இங்கிலீஷ்க்குன்னு ஒரு தனி மரியாதை, ஒரு யூனிக்னஸ் இருக்குங்க. ஸோ அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக வந்துட்டு பிகினர்ஸ்க்காக சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்க போறோம், ஏற்கனவே என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டலோட ஆரம்பிச்சிடலாம். ஸோ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், டென்சஸ் இல்லையா, அதாவது காலங்கள் அப்படிங்கிற விஷயம். ஸோ இந்த காலங்கள் அப்படிங்கிறத நமக்கு என்ன பண்ணும், நம்ம டே டு டே லைஃப்ல பேசுறதுக்கோ கான்வெர்ஸ் பண்றதுக்கோ ரொம்ப ஈஸியா இருக்கும் இல்லையா. ஸோ இந்த காலங்கள் அப்படின்னு வரும்போது நம்ம கிட்ட எவ்வளோ கேட்டகரிஸ் இருக்கு, 12 கைண்ட்ஸ் ஆஃப் காலங்கள், அதாவது 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் இருக்கு. அதுலயுமே அஃபர்மேட்டிவோட இருக்கு. அஃபர்மேட்டிவ் என்னும் போது என்னதான் இருக்கு, பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ்ஸ், அந்த மாதிரி அஃபர்மேட்டிவ்ஸோட நமக்கு டென்சஸ் இருக்கு இல்லையா. ஸோ அப்போ ஒவ்வொரு டென்ஸுமே ஒவ்வொரு வித்தியாசமான நமக்கு விஷயங்களை கொடுத்துட்டு தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம பார்க்க போற டென்ஸ் என்ன அப்படின்னா என்னது, ஃபியூச்சர். ஃபியூச்சர்ல பேசக்கூடிய விஷயங்கள், அதுவும் பெர்ஃபெக்ஷனா பேசணும். ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ், பெர்ஃபெக்ஷனா நான் பேசணும், இது அவங்க செஞ்சிருப்பாங்க, இது அவங்க போட்டிருப்பாங்க, இது அவங்க வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பர்ஃபெக்ஷனலா பேசணுங்கிறதுக்காக ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் நம்ம இப்போ பார்க்க போறோம். ஸோ என்ன டென்ஸா இருந்தாலும் நமக்கு யார் ஒருத்தர் ரொம்ப அதிகமான ரோலை பிளே பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்கோம், ஆக்ஷன், அதாவது செயல் இல்லையா. செயல் வார்த்தைகள்ங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த செயல் வார்த்தைகள் தான் என்ன பண்ணுவாங்க, அந்த வாக்கியத்தை வந்து கிக் ஸ்டார்ட் பண்ணுவாங்க இல்லையா. Verb 1, verb 2, verb 3ன்னு கிக் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய செயல் வார்த்தைகளை நம்ம ஒரு சென்டென்ஸ்ல போட்டு எப்படி அமைக்கலாம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி அமைக்கும் போது அதுக்கு வந்து யாரை குறிக்கணுங்கிறது இருக்கு, அந்த வேர்ப் ஃபார்ம் அந்த சப்ஜெக்டை குறிக்கணுங்கிறது இருக்கு. அது இல்லாம எந்த ஆப்ஜெக்டை டிபெண்ட் பண்ணி இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான டென்ஸ், இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம், அதை எப்படி சென்டென்ஸை நம்ம அமைக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி தருவாங்க. நம்ம பார்க்குற டென்ஸ் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
ஸோ இதுல நம்ம எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்க்குறோம்னா பாசிட்டிவ் சென்டென்ஸ் பத்தி பார்க்குறோம். ஸோ பாசிட்டிவ்னாலும் நெகட்டிவா இருந்தாலும் அஃபர்மேட்டிவ்ஸ் எதுவா இருந்தாலுமே நமக்கு வேர்ப் ஃபர்ஸ்ட் முக்கியம் இல்லையா? அந்த வேர்ப் எழுதிட்டு சென்டென்ஸ்குள்ள வரும்போது உங்களுக்கு சென்டென்ஸ் வந்து ஒரு பர்ஃபெக்ஷனலாக அமையும். ஸோ அப்போ verb 1, verb 2, verb 3. So அதாவது verb 1ங்கிறது which is indicate present, verb 2 which is indicate past, verb 3 வந்து past participle. அதாவது watch, verb 2 and verb 3 என்ன சொல்றாங்கன்னா watched அப்படின்னு சொல்றாங்க, ரெண்டு விஷயங்கள். ஸோ அப்போ வாட்ச் அப்படின்னு இருக்கும்போது பார்க்க. ஸோ வாட்ச் அப்படிங்கிறது வந்து ஒருத்தர் வந்து பார்க்குறாங்க. நம்ம வாட்ச்ங்கிறது கையிலுமே கட்டுவோம் இல்லையா, கை கடிகாரம் அப்படின்னு சொல்றோம். ஸோ அது இல்லாமல் இந்த வாட்ச் அப்படிங்கிறது வந்து கை கடிகாரமே நம்ம எதுக்காக யூஸ் பண்றோம், பார்க்குறோம் இல்லையா? அதாவது நேரத்தை வந்து என்ன நேரம் ஆகுதுன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ அதே தான் இங்கேயுமே வாட்ச் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வா அப்படிங்கிறதுல வந்து டபிள்யூவோட சவுண்டு தான், நம்ம ஃபோனிக்ஸ் பிரகாரம் டபிள்யூவோட சவுண்டு தான் இங்கே பயன்படுத்துற மாதிரி இருக்கும். அப்போ வாட்ச் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ அந்த இடத்துல நோட்டீஸ் பண்றோம். அந்த நோட்டீஸிங்கிறதான் பார்க்கிறது அப்படிங்கிறது. இதுவே வாட்ச்டு அப்படின்னு வரும்போது பார்த்தார்கள் இல்ல பார்த்திருப்பார் அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ பார்த்தார்கள். அப்போ வாட்ச் வாட்ச்டு அப்படின்னு வரும்போது V2 and V3ல கம்பைன்ட் ஆஃப்ல பாஸ்ட் அண்ட் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் நம்ம எப்படி சொல்றோம். ஸோ நமக்கு என்ன ரெடி, ஒர்க் ஃபார்ம் ரெடி. இதை யார் கூட இன்ட்ராக்ட் பண்ண போறோம், சப்ஜெக்டோட. ஸோ சப்ஜெக்ட் என்னெல்லாம் இருக்கு, I, we, you, he, she, they, it. So இப்படி இருக்கும்போது பிளஸ் ஃபியூச்சர் பர்ஃபெக்டோட ரூல் ஆட் பண்ண போறோம் இல்லையா? ஸோ ரூல்ன்னும் போது will have, இது கூட யார் சேர்க்கிறோம், V3. அதாவது நம்ம எடுக்கிற டென்ஸோடைய வேர்ப் ஃபார்ம் சேர்க்கணும். நம்ம என்ன டென்ஸ் எடுக்கிறோமோ அதுக்கு சூட்டபிளான வேர்ப் ஃபார்ம்ஸ் சேர்க்கணும். நான் வந்து இப்போ பாஸ்ட் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் எடுக்கிறேன்னா அதுக்கு சூட்டபிள் வேர்ப் ஃபார்ம் V3 தான். நம்ம மட்டும் என்ன பண்றோம், ரேண்டமா V1 V2 நம்ம போடக்கூடாது. என்ன சூட்டபிளான வேர்ப் ஃபார்மோ அதுதான் எடுத்து போடணும். இப்போ V3 past participle. இப்போ ரூல் ரெடி ஆயிடுச்சு. எக்ஸாம்பிள் பார்ப்போம். என்ன பார்க்கலாம் அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு subject he will have watched, he will have watched. Okay, இப்போ நான் அந்த அங்கிறத கூட அழிச்சிடுறேன். He will have watched. அப்ப என்னது, அவன் பார்த்திருப்பான் அப்படிங்கிறது தான் இல்லையா? ஸோ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்னும் போது அவன் பார்த்திருப்பான், எதை பார்த்திருப்பான் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா he will have watched a horror movie. So he will have watched a horror மூவிங்கும் போது ஹாரருங்கிறது என்ன, ரொம்ப ஒரு திகிலான ஒரு விஷயம் இல்லையா, பேய் படம் அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு திகிலான விஷயத்தை நம்ம பார்க்குறோம் இல்லையா. ஸோ அப்போ he will have watched a horror movie அது நம்ம சொல்லுவோம் இல்லையா. ஸோ இது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்ல இதை எழுதும் போது யார் ஃபர்ஸ்ட்? He இல்லையா, அவன். ஸோ எதை பார்த்திருப்பார்? ஹாரர் மூவி. அவன் திகில் படத்தை will have watched இல்லையா. ஸோ அப்ப இது தேர்ட், இது செகண்ட். Will have must. அவர் திகில் படத்தை என்ன பண்ணியிருப்பாரு? பார்த்திருப்பார். இங்க பார்த்தார்கள், இங்க பார்க்க கொடுத்துருக்கீங்க, இங்க பார்த்திருப்பார் கொடுத்துருக்கீங்களே மேம்னா ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்னால ஒருத்தர் வந்து பயந்துருக்கான், அந்த பையன் வந்து என்ன பண்ணியிருக்கான், என்ன பயந்த முகத்தோட உட்கார்ந்துருக்கான் அப்படிங்கும்போது அப்ப நம்ம என்ன சொல்லலாம், அவன் என்ன பண்ணிருக்கான், அவன் பேய் படம் ஏதாவது பார்த்திருப்பான் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. ஸோ அதை எப்படி இங்கிலீஷ்ல கான்வர்சிங் சொல்லலாம் அப்படின்னா he will have watched a horror movie. So அதனால கூட அவன் என்ன பண்ணிருக்கலாம், பயந்த மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிறது இல்லையா. ஸோ இந்த வாட்ச்ங்கிற வந்து நிறைய இடத்துல நீங்க சொல்லலாம். He will have watched album அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டா எங்கேயாவது ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அந்த ஆக்சிடென்ட்டை வந்து பார்த்திருந்தான், இல்லை இந்த வெட்டிங்கை பார்த்துருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல இந்த வாட்ச்டுங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே வரலாம். ஸோ இப்படி நேம் அந்த ஹீங்கிறது தான் பயன்படுத்தணுன்றது கிடையாது, நம்ம நேமுங்கிற விஷயத்த கூட இங்க பயன்படுத்தலாம். ஓகே, இதுக்கு பதில் நான் என்ன பண்றேன், ஒரு தேவி அப்படின்னு ஒரு நேம் இருக்குன்னா Devi will have watched horror movie அப்படின்னா அப்ப இங்க தேவிக்கு பதில் இந்த ஹீக்கு பதில் இங்க என்ன வரும், தேவிங்கிற நேமே தான் வரும். தேவி என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு வரும்போது அவர்கள் திகில் படத்தை பார்த்திருந்தார்கள் அந்த மாதிரி நமக்கு வரும். ஸோ அப்ப ஒவ்வொரு டேர்ன்லயுமே ஒரு வேர்ப் இருக்கு அப்படின்னா, ஒரு சப்ஜெக்ட் இருக்குன்னா இது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணக்கூடியது ரூல் தான். அந்த ரூல் தான் என்ன பண்ணும் அப்படின்னா shall place of both the thing, ரெண்டு விஷயத்துமே பிளேஸ் பண்ணும் நமக்கு இல்லையா. ஸோ அதனால இன்னைக்கான வேர்ப் அண்ட் இன்னைக்கான ரூல் வச்சுட்டு நம்ம அழகா ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணிட்டோம் இல்லையா. ஸோ இந்த ரூல் அண்ட் இந்த வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு நீங்க ஒரு 5 to 10 sentences make பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒரு நியூ சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம யாராலையுமே சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயங்கள் குவிஞ்சிருக்கு. ஸோ இந்த செக்மெண்ட் மூலமா நம்ம என்ன இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். மொசாம்பிக்யூ அப்படின்ற கண்ட்ரில யாருமே மொட்டை அடிச்சுட்டு போக முடியாதான், போனா சோழியை முடிச்சு போடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அங்க இருக்கிற நிறைய பேருக்கு இன்னுமே படிப்பறிவு கிடையாது. யாரோ ஒருத்தங்க ஏதோ ஒரு காலத்துல யாரெல்லாம் மொட்டை அடிச்சிருக்காங்களோ அவங்களுடைய தலைக்குள்ள கோல்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி புரளியை கிளப்பிட்டுருக்காங்க. இந்த புரளியை நம்பிக்கிட்டு இப்போ வரைக்கும் யார் வந்தாலும் பட்டால்னு கபாலத்தை ஓப்பன் பண்ணி கோல்டு இருக்கா இல்லையான்னு பார்த்துறாங்களா. அதனால உஷாராக தான் அந்த இடத்துக்கு போகணும், இல்லை முடிஞ்ச அளவுக்கு போகிறத அவாய்ட் பண்ணி விட்டுறணும். ஹச்சு அப்படின்னு தும்புவாங்க. அப்படி ஹச்சு ஹச்சுன்னு தும்பும் போதெல்லாம் நம்மளுடைய ஹார்ட் ஒரு மில்லி செகண்ட் நின்றுட்டு துடிக்கும். அதனால தான் நம்ம எல்லாருமே அப்படி தும்பும் போது நம்ம அம்மா அப்பாலாம் 100 ஆயுசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இன்னும் நல்லா துடிக்கட்டும் ஹார்ட் அப்படின்னு. சரி, இந்த தும்பலை நம்ம தும்பும் போது ரொம்ப ஹாஷாக தும்பணும்னு வச்சுக்கோங்க, அப்போ நம்மளுடைய ரிப்கேஜ் டேமேஜ் ஆக சான்சஸ் இருக்கு. இன்கேஸ் அப்படி தும்பவே கூடாது, நம்ம ஒரு மீட்டிங்ல இருக்கோம் அப்படின்றதுக்காக கண்ட்ரோல் பண்ணுவோம் இல்லையா, அப்படி நம்ம ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணோம்னா நம்ம கழுத்தில் இருக்கக்கூடிய ஒரு நரம்பு கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி ஒரு வேளை கட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற மாதிரியான பிரச்சனையில கொண்டு போய் விட்டுருமா. உலகத்தில் இருக்கிற எல்லா மேட்டரையும் கண்டுபிடிச்சு அலாசனதுக்கு அப்புறமா தான் வெளி கிரகத்துக்குலாம் போவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். ஆனால் அதுதான் கிடையாது. ஒரு சில பிளானட்ஸ்லாம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் எர்த்தில் என்னென்ன இருக்குன்னே தெரியும். இன்னுமே ஒரு சில இடங்கள், அதாவது எர்த்தில் என்னென்ன இருக்குன்னே தெரியாத மாதிரி புதையல்கள்லாம் வச்சிருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தோம்னா யுரேனஸ்ன்ற பிளானட்டை கண்டுபிடிச்சு 39 வருஷம் கழிச்சு தான் அண்டார்டிகான்னு ஒரு இடம் எர்த்தில் இருக்குன்றதே கண்டுபிடிச்சிருக்காங்க. பார்த்தீங்களா? உலகத்திலே குயிக்காக மேரேஜ் ஆகி டிவோர்ஸ் ஆனது எதுப்பா அப்படின்னு பார்த்தா ஒரு கல்யாணத்தோட இன்சிடென்ட்டை தான் சொல்றாங்க. என்னன்னா ரெண்டு பேரும் மாப்பிள்ளை பொண்ணு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அப்படி நடந்து போவாங்களே, அப்படி வாக் போய்கிட்டு இருக்கும்போது பட்டுன்னு அந்த பொண்ணு ஸ்லிப் ஆகி விழுந்துட்டாங்களாம். இதை பார்த்தோன்னே அந்த பையன் தூக்காம படபடன்னு சிரிச்சுட்டான். சிரிச்சதை கேட்டோன்னே உடனே நான் டிவோர்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி அங்கே நேராக போய் டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டாங்களாம். அப்படி பார்க்கும்போது கல்யாணம் ஆகி 3 நிமிஷத்துல டிவோர்ஸ் வாங்கினதுனால இது குயிக் மேரேஜ் அப்படின்னு சொல்றாங்க. குரங்குல தான் மனுஷங்க வந்தாங்கன்னு சொன்னாங்க. குரங்குல தானே மனுஷங்க வராங்கன்னு சொல்றாங்க. அப்போ அந்த குரங்கை வச்சு ரிசர்ச் பண்ணாது உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லி ஒரங்கோட்டான், ஏப்ஸ், கொரில்லா அப்படின்னு சொல்லி எல்லாத்த வச்சு ரிசர்ச் பண்ணாங்க. என்ன ரிசர்ச்னா ஒரு ஸ்டடிக்காக அவங்களுடைய ஐக்யூ லெவல்லாம் எப்படி இருக்கு, சொல்லி கொடுத்தா அவங்க கத்துக்கிறாங்களா, இப்படி நிறைய மேட்டர் அவங்கக்கிட்ட ரிசர்ச் பண்ணாங்க. அப்படி ஒரு ரிசர்ச் எல்லாம் ஃபெயில் ஆயிருக்கு, நிறைய ரிசர்ச் வந்து சக்ஸஸ் ஆயிருக்கு. இப்போ வரைக்கும் அந்த ட்ரைனிங்லாம் போயிட்டு தான் இருக்கு. அப்படிதான் ஒரு ஒரங்கோட்டான், அதாவது ராபோ அப்படின்ற ஒரங்கோட்டானுக்கு கார் டிரைவ் பண்றதுக்கு சொல்லிக் கொடுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே அது ட்ரெயின் ஆனதுனால இப்போ மனுஷங்களை விட ரொம்ப பர்ஃபெக்டாவே கோல்ஃப் விளையாடுற திடல் இருக்கு இல்லையா, அங்க கோல்ஃப் கார்ட்டை ரொம்ப சூப்பராகவே ஓட்டிட்டு போதா ஒரங்கோட்டான். நிறைய மனுஷங்களே ஓட்டுறதுக்கு திணறுவாங்க, அதுவும் இடம்லாம் ஃப்ரீயா இருக்கு, இருந்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டா ஓட்டுதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இன்னைக்கு நாள் என்ன, இன்னைக்கு நாள்ல என்னென்ன வந்து ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு, என்னென்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அப்படிங்கறத வந்துட்டு இந்த செக்மெண்ட் மூலமா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் 17ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் 17 என்ன அப்படின்னா, உமையாள்புரம் காசி விஸ்வநாத சிவராமன் அவர்களுடைய பிறந்த தினம். 1935ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது.
யாருங்க சிவராமன் அப்படிங்க நீங்க யோசிக்கலாம். மிகப்பெரிய ஒரு மிருதங்க வாசிப்பாளர். மிருதங்கத்திலுடைய அந்த வாசிப்புல வந்து பல உத்திகளையும் புதுமைகளையும் புகுத்தியவர் தாங்க நம்ம சிவராமன் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 10 வயதிலேயே அரங்கேற்றம் செய்தவர். இவர் வந்து பாலக்காடு TS Mani Iyer, Thanjavur Vaidyanathan அவர்களிடம் வந்து இசை பயிற்சியை சிவராமன் அவர்கள் பெற்றாருங்க. இவர் வந்து மிருதங்கம் தொடர்பான பல ஆய்வுகளை வந்து இவர் மேற்கொண்டிருக்கிறார். மிருதங்கத்துல வந்து அதில் இலை கண்ணாடியாலான அந்த மிருதங்கத்தை உருவாக்கிய பெருமை நம்முடைய சிவராமன் அவர்களையே சாரும். இவர் வந்து பதனிடாத தோல், பதனிட்ட தோல் இதை பற்றிய அந்த மிருதங்கத்தை வச்சு இதை பயன்படுத்தக்கூடிய அந்த ஆய்வுகளை வந்து அவர் மேற்கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த வெவ்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த மேற் சுரங்களையும் அதே போல அந்த மிருதங்கத்தில் இருந்த கருந்திட்டு பகுதிகளிலிருந்து வரக்கூடிய அந்த சுரங்களை தொடர்பாகவும் பல ஆய்வுகளை மேற்கொண்டவர் தான் நம்முடைய சிவராமன் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா உயரிய விருதான பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் என்ற பல விருதுகளை வந்து உயரிய விருதுகளை பெற்றவர் நம்முடைய சிவராமன் அவர்கள். அது மட்டுமல்ல, இசை பேரறிஞர் விருது, கலைமாமணி விருது போன்ற பல விருதுகளை வந்து சிவராமன் அவர்கள் பெற்றிருக்கிறார். மிருதங்கத்திற்காகவே பல ஆராய்ச்சிகளை செய்து அதை வெளியிட்ட பெருமை நம்முடைய சிவராமன் அவர்களையே சாருங்க. அவருடைய பிறந்த தினம் இந்த டிசம்பர் 17ஆம் நாள். அதன் பிறகு இந்த டிசம்பர் 17ல வேற என்ன அப்படின்னா ஓய்வூதியர் நாளாக பென்ஷனர்ஸ் டே இந்த டிசம்பர் 17ஆம் நாள் கொண்டாடப்படுகிறதுங்க. 1982ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் நாள் இந்தியாவில் வந்து உச்ச நீதிமன்றம் ஓய்வூதியர்களுக்காக அளிக்கப்பட்ட அந்த மிகப்பெரிய தீர்ப்பினை கொண்டாடும் வகையில் இந்த ஓய்வூதியர் நாள் கொண்டாடப்படுகிறதுங்க டிசம்பர் 17ஆம் நாள். அதாவது ஓய்வூதியர்தாரர்களுக்கு அவர்கள் எல்லோரும் சமமானவர்கள், அவர்களுக்கு தேவையான அனைத்து உரிமைகளும் அவர்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டும் என்ற அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பினுடைய அடிப்படையில் தான் இந்த ஓய்வூதியர்கள் நாள் இந்த டிசம்பர் 17ஆம் நாள் கொண்டாடப்படுகிறதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.